இது வந்து ஒரு ஒரு மூணு வயசுல இருந்து அஞ்சு வயசு ஆறு வயசு வரைக்கும் பிள்ளைங்க யூஸ் பண்ணலாம், நம்ம இது பண்ணலாம். இந்த பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி எடுத்துட்டு மாட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் இதை வந்து இவங்க ஒன்ஸ் நமக்கு இது ஒரு கைட் மாதிரி இருக்கும். We have a guide. அந்த கைடு அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா they can able to ஒரு அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான் அந்த கைடு அவங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க என்ன பண்ணலாம், பண்ணிக்கலாம். இப்போ இதை பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா இதில் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இது ஒரு இதுக்கு ஒரு போர்டு இருக்குது, ஒரு பென் இருக்குது. இப்போ இதில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து எதை இங்கே கிளிக் பண்ணுறாங்களோ ஆட்டோமேட்டிக்காக இதில் ப்ரோக்ராம் ஆயிடும். அதுக்கு பிறகு அவங்க இந்த இதை எங்கே மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மூவ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து என்ன, சின்ன பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த கோடிங்கோட இது இருக்காது. ஆனால் அந்த கோடிங்கோட ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ நம்ம மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க அதிகமாக ஃபோனில் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த ஆஃப் ஸ்க்ரீன் டைம் கூட இதை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இதை ஸ்டார்ட் அப்படின்னு நான் ப்ரெஸ் பண்ண வச்சுக்கோங்களேன், அது ஸ்டார்ட்னு சொல்லுவோம். அதுக்கு பிறகு நான் வந்து இதை ஒரு ஃபார்வர்ட் டூ டைம்ஸ் ஒரு இந்த மாதிரி சவுண்ட்ஸ் உள்ள கார்ட்ஸ் இருக்கு. அதுக்கு பிறகு நான் வந்து இதை வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ இது முடிஞ்சிச்சு. இப்போ நான் முடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா இதை ப்ளே பண்ணுறேன். இப்போ இதை நான் ப்ளே பண்ணேன்னா நான் என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அது எல்லாமே இது என்ன செய்யும், ஒர்க் பண்ணலாம். ஸோ நான் டூ டைம்ஸ் பண்ணேன் இல்லையா, ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக டூ டைம்ஸ் மூவ் ஆகிட்டு சவுண்ட் அண்ட் ஸ்டாப். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு thirty to forty related chips இருக்குது. இப்போ இந்த ஃபார்ட்டி சிப்ஸை வச்சுட்டு இவங்களுக்கு நம்ம காம்படிஷன் மாதிரி இந்த இடத்துல இருந்து நீங்கள் இதுக்குள்ளே கொண்டு போகணும், இந்த இடத்துல இந்த இது இது வந்து சின்ன பசங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் இனிஷியலான விஷயம். அதுக்கு பிறகு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓ ஓகே, சரி, இந்த கார்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அந்த பென் வச்சு அவங்க கிளிக் பண்ணால் போதும், இந்த கார்ட்ஸ் will work automatically. அது மட்டும் இல்லாமல் இவங்க பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு கார்டுக்கும் நம்மளால இந்த இது ரெண்டையும் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு க்ளூ இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து இது பண்ண முடியாது, ஒரு லெஃப்ட் ஒரு ரைட்டு நம்பர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்ணணும், பிளாக் பண்ணிக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன பசங்களுக்குள்ள ஒரு விஷயம். அதுக்கு பிறகு நம்ம அடுத்த இது எடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு வருது. அடுத்த ஸ்டேஜ் வந்து இந்த மாதிரி. ஸோ இது இன்னொரு மாடல் இருக்கு பாருங்க. இந்த மாடல் எப்படின்னா இவங்க வந்து பில்ட் பண்ணலாம். பில்ட் பண்ணிட்டு இதுல வந்து ஒரு ஸோ இதை பார்த்தீங்கன்னா இதுல வந்து இப்போ இன்ஃப்ராரெட் சென்சர்ஸ்லாம் இருக்கும், இன்ஃப்ராரெட் சென்சார்லாம் இருக்கும். இது வந்து கண்ட்ரோலர்ஸ், இது கண்ட்ரோலர்ஸ்லாம் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, இதாக இருக்கு இல்லையா, அந்த கார்ட்ஸ் இப்படி இருக்கும். இப்போ அந்த கார்ட்ஸ் ஒன்று ஒன்று நம்ம என்ன பண்ணோம்னா ஸ்டிச் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிக் ஆகிடும். இப்போ இது கண்ட்ரோலர், இது கண்ட்ரோலரோட ஒரு ஸ்டிக் ஆகிருக்கு. இப்போ இதில் வந்து நிறைய கேட்ஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அண்ட் ஆர் not அப்படிங்கிற லாஜிக் இருக்கு இல்லையா, அந்த லாஜிக்கை நம்ம எப்படி சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஆர் கே ஆர்னு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆருக்கு வந்து ரெண்டு இது இருக்கு. எனக்கு வந்து நான் அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சென்சாரையும் நான் கீப் பண்ணுறேன், சென்சாரையும் கீப் பண்ணுறேன். இப்போ என்ன ஆகும், இப்போ நான் அந்த இந்த சென்சார் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஓடும். இப்போ அவங்க டிசைன் பண்ண மாடல் சென்சார்லையும் வேலை செய்யும், அதே மாதிரி இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணாலும் வேலை செய்யும். இப்போ இது ரெண்டுமே செஞ்சால் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் வேலை செய்யாது. காரணம் என்ன, இது இந்த கேட்டோட இது அப்படி, சரியா? ஸோ இப்போ நம்ம இதை வந்து இது ஒரு ஆர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே நான் வந்து ஒரு இதை எடுத்துட்டு ஒரு அண்ட் ஆண்டுன்னு ஒரு கேட் இருக்கு, இதை நீங்கள் போட்டுட்டு நான் இப்போ இது பண்ணேன்னு சொன்னால், இப்போ நான் இதை ப்ரெஸ் பண்ணால் ஓடாது, அதே மாதிரி சென்சாரில் ஓடாது. ஆனால் நான் இதை ப்ரெஸ் பண்ணிட்டு சென்சாரையும் வச்சேன்னா ஓடும். ஸோ இப்போ இதை நான் என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம தியரிட்டிக்கலாக படித்த அண்ட் ஆர் not இதுதான் வந்து பேசிக்காக ஒரு ப்ரோக்ராமிங்கோட கான்செப்ட். இந்த கான்செப்டை வந்து இவ்வளோ இன்ட்ராக்டிவாக நம்மளால சொல்லிக் கொடுக்க முடியாது, நம்ம புரிஞ்சிக்க முடியாது. ஸோ இப்படிப்பட்ட சில விஷயங்கள் நம்ம இதில் பண்ணலாம்.
பேட்டரி வாங்கிட்டு சரி.
இனி அடுத்த ஸ்டேஜ் வரும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன இது இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு five hundred to six hundred blocks இருக்கும். இந்த பிளாக்ஸை ஃபுல்லாக அவங்க டெவலப் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாடலுக்கு டெவலப் பண்ணிடலாம். பண்ணிட்டு இந்த பிளாக்ஸை வந்து இது வச்சு ரன் பண்ணலாம்.
வேலைக்கு
இந்த மாதிரி பேட் இருக்கும், இதில் கோட் பண்ணலாம். ஆக்சுவலாக நீங்கள் கோட் பண்ணிவிட்டு இதை கிரே லைட் சென்சார் இருக்கும், ஒரு கிரே கலரில் ஒரு லைன் இருந்துச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணோன்னா இது ஃபாலோ பண்ணும். ஸோ இந்த மாதிரி அடுத்த ஸ்டேஜ் வராங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய அதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எப்படின்னு சொன்னால் சென்சார் யூஸ் பண்ணி ஓகே
இதுதான் சொல்கிறேன்.
ஆ இப்போ இந்த சென்சார் யூஸ் பண்ணி இந்த சென்சாரை வந்து அதில் கோட் பண்ணலாம், அந்த ப்ரோக்ராமிங்கில் கோட் பண்ணலாம்.
டெமோ மட்டும்
அதில் கோட் பண்ணி எதில் நீங்கள் வந்து இந்த கண்ட்ரோலில் கொண்டு வரீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இது வேலை செய்யும். இப்போ இந்த கோடு எப்படிலாம் வேலை செய்யுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் பார்த்தது பிளாக், அதாவது வந்து இது வந்து ஒரு ஒரு eight standard to twelve standard students வரைக்கும் இது பண்ணலாம். ஆனால் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இதை நாங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுத்து போகும்போது அவங்களுமே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களே இதை பார்த்தது கிடையாது. அவங்களுக்கு அந்த எந்த இது நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரெஸ் சென்சார். இப்போ நான் ப்ரோக்ராம் இதில் எழுதலாம், இந்த ப்ரெஸ் சென்சாரை ப்ரெஸ் பண்ணும்போது அது வேலை செய்யும், ஆட்டோமேட்டிக்காக இது வேலை செய்யும்.
வேலையே காணோம் ஊரில் இருந்து.
அது எங்கே எழுதணும் அப்படின்னு சொன்னால் அங்கே நம்ம வந்து ட்ராக் அண்ட் ட்ராப்பில் நம்ம எழுதுவோம். ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் இதில் இன்ஃப்ராரெட் சென்சார் இருக்குது.
ஒரு இதோடைய கண்ட்ரோல் சென்சாரில் பார்த்தீங்கன்னா, ஆ ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சென்சர்ஸ். சில சென்சர்ஸ் வந்து டெம்பரேச்சரை மெஷர் பண்ணும், சில சென்சர் வந்து அட்மாஸ்பரிக் நம்ம ப்ரெஷரை இது பண்ணுறது, சாயிலுடைய வெட்னஸ் கண்டுபிடிக்கிறது, இப்படி நிறைய சென்சர்ஸ் இருக்குது இதில். இந்த சென்சர்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம்னா ப்ரோக்ராம் பண்ணலாம். ஆனால் ப்ரோக்ராம் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு பெரிய கோடிங் தெரியணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு தான் இந்த பிளாக் கோடிங். நம்ம ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணாலே அதுவே கோடு எழுதிடும். இந்த கோடு எழுதும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் என்ன ஈக்குவலண்ட்டான பைத்தான் பேஸோ அல்லது சி பேஸ் கோட் வருதுன்னா அந்த கோடிங் அது காமிக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு தெரியும் நம்ம ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணதில் என்ன கோடிங் எழுதிருக்குன்னு சொல்லி. இது ஒரு trouble shooting method. Ah okay, so இதுதான் இந்த கண்ட்ரோலர். பார்த்தீங்கன்னா இதுதான் கண்ட்ரோலர். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இவங்களுக்கு வந்து நம்ம டீச் பண்ணும்போது இந்த சென் இந்த கண்ட்ரோலருடைய போர்டோட இது, இந்த போர்டில் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற இதையும் நம்ம இது பண்ணி சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ இதுதான் அந்த என்டையர் போர்டு நீங்கள் பார்க்கக்கூடிய கண்ட்ரோலருடைய உள்ளே இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸ் காம்போனன்ட்ஸ் இது எல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு இது பண்ணுறோம். So they can even design controllers. They want, they can design the controllers as well.
என்ன காஸ்ட்டு சார் வருது?
சரி, இப்போ இதுக்கு வந்து காஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மகிட்ட ஒரு seventy to eighty kind of range இருக்குது. ஸோ ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து one lakh one point five lakhs வரைக்கும் நமக்கு ப்ராடக்ட்ஸோட இது யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒன் லேக் அப்படின்னு சொல்லும்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு சிக்ஸ்டி ஃபோர் மாடல்ஸ் இதை வச்சு டிசைன் பண்ணலாம். இப்போ இந்த இந்த இருக்கிற இந்த மாடல் இருக்கு இல்லையா, இந்த மாடல் நீங்கள் கம்ப்ளீட்டாக டிஸ்மெண்டல் பண்ணிவிட்டு இதே அந்த மாதிரி ஒரு மாடலை டிசைன் பண்ணலாம். So sixty four different models design பண்ணலாம். அதே மாதிரி இதுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு twenty six to twenty seven sensors வரும். ஸோ அது ஒரு கேட்டகரைஸ்டான விஷயமா இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு கிட்டோட காஸ்டிங்காக வருது. இப்போ ஒரு கிட்டை வச்சுட்டு ஒரு த்ரீ ஃபோர் சில்ட்ரன் வந்து அதை ஒர்க் பண்ணலாம், இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி மாடல்ஸ் பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் ஆகும். ஏன்னா இதெல்லாமே ரொம்ப கீனாக அவங்க திங்க் பண்ணணும். ஸோ இது வந்து another type of sensors. இந்த சென்சர்ஸ் என்ன பண்ணுன்னா, ஆ இது வந்து செல்ஃப் பேலன்சிங் சென்சர், இது டாய்ஸ். இதை வந்து நம்ம ரகடாக நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு இண்டஸ்ட்ரி பேஸ் மைலேஜ் இது கொடுக்கும். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொன்னேன்னா, இப்போ நீங்கள் கோல்டு ஸ்டோரேஜ் இருக்கு இல்லையா, கோல்டு ஸ்டோரேஜ் டெம்பரேச்சர் எப்படி ட்ராப் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃபுல்லாக டெம்பரேச்சர் சென்சார் போட முடியாது. இப்போ இந்த மாதிரி ஒரு பாட் செஞ்சுட்டு இதில் ஒரு டெம்பரேச்சர் சென்சார் வச்சிங்கன்னா இது என்ன பண்ணும்னா, ஒரு நீங்கள் அதை ப்ரோக்ராம் பண்ணிட்டா போதும், எவ்ரி ஒன் ஹவர் அந்த ரூமு ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டு எங்கே டெம்பரேச்சர் ட்ராப் ஆயிருக்கோ அது சொல்லும்.
Automatically. So இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாம் இதில் நம்ம கிரியேட் பண்ணலாம். நம்மளுடைய நமக்கு தகுந்த மாதிரி ஃப்ளக்சுவேட் பண்ணிக்கலாம். இதில் நாலு டயர் வச்சுக்கலாம், ஆறு டயர் வச்சுக்கலாம். So you can able to plan yourself. So இது வந்து ஒரு செல்ஃப் எக்யூப்டு, இது நெக்ஸ்ட் மாடல். இப்போ இதே மாடல் அடுத்த இதில் போனீங்கன்னா நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரி பேஸ் ரோபோக்கு போயிருவீங்க.
சார், இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், காலேஜஸ்க்கு ஏதாவது நம்ம பண்ணுறோமா?
லைடா இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரண்ட்லி ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஸ்கூல்ஸ் இல்லையா?
We have we have uh, signed up with four hundred seventeen schools.
Four hundred seventy Chennai corporation schools. அதில் வந்து currently
P O, P O C for thirty plus.
thirty plus schools.
Sir, இப்போ ஏதாவது இன்டர்.